நான் இன்னைக்கு idli வெங்காய sambar சட்னி பண்ண போகிறேன். முதல்ல வந்து sambar எப்படி பண்ணுறதுங்கிறத நான் காமிக்க போகிறேன், பார்த்துக்கோங்க. முதல்ல குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் வந்து நான் இந்த கப் எடுத்திருக்கேன். இந்த கப்பால் ஒரு கப்பு பாசிப்பருப்பு, இதே அளவு சேம் அளவு ஒரு கப்பு துவரம்பருப்பு, அதை எடுத்து இந்த குக்கரில் போட்டுக்கணும். போட்டுன்னு கொஞ்சம் நிறைய தண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக விட்டுனா அடியில் ஈசிடும், அதனால அதை விட்டுக்கோங்க. இப்போ வந்து இதில் ஒரு சின்ன வெங்காயம் வந்து நல்லா உரிச்சு வச்சுருக்கேன். அதில் ஒரு 10-15 வெங்காயத்தை அதில் போட்டுக்கணும். உங்கள்கிட்ட வந்து முருங்கைக்காய் இருந்தால் முருங்கைக்காய் கூட அதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சப்பொடி போடணும். போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெயை விடணும். சும்மா ஒரு ட்ராப் விட்டால் போதும். போட்டு இப்போ குக்கரை வந்து மூடி வச்சுன்னு கொஞ்சம் தண்ணி கூடவே விடணும், இல்லைன்னா அடியில் ஈசிடும். இப்போ வந்து நான் பருப்பில் வந்து வெங்காயம் போட்டிருந்தேன், அதெல்லாம் நல்லா வெந்துடுத்து அதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து இப்போ மாற்றுறேன். பற்ற வச்சு ஒரு இடுப்பு சட்டி வச்சுக்கணும். வச்சுட்டோம். முதல்ல கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் விடணும். அதில் வந்து ஒரு ஸ்பூன் தனியா, தனியானா கொத்தமல்லி விதை, ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல் 2, பட்டையும் அதில் போட்டுக்கணும். போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதக்கணும். இதை கொஞ்சம் ஜீரகம் போடணும், ஒரு 4-5 மிளகு போடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம் போடணும். அதை வந்து எல்லாம் வறுத்து தனியாக வச்சாச்சு இலுப்பு சட்டியில். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டுட்டு ஃபஸ்ட்டு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன். அதை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்கணும். இந்த பெருசாக நறுக்கினதை இதை வச்சுருக்கேன், அதை முதல்ல போடணும். அதோட ஒரு 2 பல்லு பூண்டும் போடணும். உடனே இப்போ தக்காளி போடுறேன். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த 2 தக்காளி போட்டு வதக்கணும். புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி வச்சுருக்கேன். அதை வந்து இதோட விடணும். இந்த சாம்பாருக்கு வந்து ரொம்ப புளி வேண்டாம், அதனால தான் தக்காளி நிறைய போட்டிருக்கேன், கொஞ்சமாக புளி போட்டிருக்கேன். அதோட இப்போ கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கணும், உப்பு, வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சாமான்லாம் இந்த சின்ன மிக்சியில் போட்டிருக்கேன். இப்போ வந்து அதை அரைக்க போகிறேன். தக்காளிலாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வேக வச்ச பருப்பை வந்து இதில் போடணும். போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போட்டு கொஞ்சோண்டு ஒரு சின்னதாக வெல்லம், இதுக்கு வெல்லம் போடணும். ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா இதில் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு கலக்கிக்கலாம். இப்போ வந்து நான் வறுத்து மிக்சியில் திரிச்சு வச்சுருக்கேன் இல்லையா, அந்த பவுடரை இந்த sambar இதில் போடணும். போட்டதுக்கப்புறம் கொத்தமல்லி வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து அப்படியே நிறைய தூவினா நல்லாயிருக்கும். இப்போ வந்து கரண்டி வச்சுருக்கேன். அதில் முதல்ல கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் விட்டு கடுகு போடணும். அதோட ஒரு மிளகா வத்தலையும் போடணும். கொஞ்சம் பெருங்காயம் போடணும். வெடிச்சாச்சு. இப்போ sambar இதில் கொட்ட போகிறேன். இப்போ நல்லா கலக்கிக்கோங்க. வெங்காய sambar ரெடி ஆயாச்சு. sambar ரெடி ஆகிடுத்து. இனிமேல் அடுத்ததான் இட்லியும் peanut chutney எப்படி பண்ணுறதுங்கிறத காமிக்கிறேன். நான் வந்து இட்லி எப்படி பண்ணுறதுங்கிறத இப்போ காமிக்க போகிறேன். நான் வந்து இட்லிக்கு வந்து 4 பங்கு அரிசி, 1 பங்கு உளுத்தம்பருப்பு நான் வந்து கிரைண்டரில் அரைச்சிருக்கேன். நீங்கள் சப்போஸ் மிக்சியில் அரைக்கணும்னா 3 பங்கு புழுங்கல் அரிசியும் 1 பங்கு உளுத்தம்பருப்பும் போட்டு அரைச்சி பண்ணணும். இப்போ நான் எப்படி பண்ணுறதுங்கிறத நான் காமிக்கிறேன். தட்டில் வந்து கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு விட்டால் ஒட்டாமல் வரும். அதுக்காக நான் எண்ணெயை தடவி வச்சுருக்கேன். இப்போ வந்து மாவை 2 இதுலேயும் விட போகிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இட்லி தட்டை நான் இந்த இதில் இதுக்குள்ளே வைக்க போகிறேன். வச்சு மூட போகிறேன், பாருங்க.
வந்து Idli வந்து வெந்துட்டுருக்கு. அந்த சேம் டைம் வந்து நான் வந்து peanut chutney எப்படி பண்ணுறதுங்கிறத காமிக்கிறேன். பீனட் சட்னிக்கு என்னெல்லாம் வேணும்னா 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 கப்பு வேர்க்கடலை, 2 தக்காளி, ஒரே ஒரு மிளகா தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் காரமாக இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால் ஒரே ஒரு மிளகா வத்தல் போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம், உப்பு போடணும். இதுதான் பீனட் சட்னியோட அளவு. இப்போ முதல்ல வந்து உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூன், அதே மாதிரி கடலைப்பருப்பு 2 ஸ்பூன், கொஞ்சம் இது கொஞ்சம் லைட்டாக கலர் வரணும். அதுக்கப்புறம் இப்போ வந்து கடலைப்பருப்பு போடுறேன். கடலைப்பருப்பு கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறம் அதில் வந்து இப்போ நான் வந்து பீனட் போடுறேன். பீனட் ஒரு கப் எடுத்திருக்கேன், அந்த பீனட்டை போடுறேன். ஒரே ஒரு மிளகா பழமும் போடுறேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வறுத்தாச்சு. இப்போ நான் வந்து அணைக்க போகிறேன். இதில் உப்பு மட்டும் போடணும். Idli வந்து இப்போ வெந்துடுத்தோம். இதை வந்து வெந்துடுத்தா என்ன பார்க்கறதுக்கு லேசாக இந்த குச்சியை வச்சு லேசாக அப்படி குத்தி பார்த்தா அதில் மாவாக இருந்தால் இதில் ஒட்டும், இதில் ஒட்டலை. அதனால் Idli வெந்துடுத்துன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து இட்லியை வந்து ஸ்டாண்டுலேருந்து எடுக்க போகிறேன். Peanut chutney எப்படி அரைக்கிறதுன்னு காமிக்க போகிறேன். இதை வந்து சின்ன மிக்சியில் வந்து இதை போட்டுக்கணும். உங்களுக்கு மிளகா வத்தல் வந்து ஜாஸ்தி வேணும்னா ஜாஸ்தி போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் காரம் குறைய வேணும்னு அதனால் நான் ஒரே ஒரு மிளகா வத்தல் தான் போட்டுக்கேன். உங்களுக்கு கூட வேணும்னா நீங்கள் கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் கொஞ்சோண்டு உப்பு போடணும், கொஞ்சம் பெருங்காயம். இதை வந்து இப்போ மிக்சியில் அரைக்கணும். சட்னி அரைச்சி ரெடி ஆகிடுத்து. அதை வந்து மிக்சியில் வந்து மாற்றிட்டேன். இப்போ வந்து அதுக்கு கடுகு தாளித்து கொட்டணும். இப்போ தாளித்து கொட்டுறதை காமிக்கிறேன் பாருங்க. இப்போ உளுத்தம்பருப்பு போடுறேன். இப்போ உளுத்தம்பருப்பு வந்து ப்ரௌன் கலர் ஆகிடுத்து. இப்போ வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு மிளகா வத்தலும் போடுறேன்.
வண்ணனை கோவலனாய் வெண்ணை உண்டவாயனின் உள்ளம் கவர்ந்தானே கொண்ட வண்ணனை கோவலனாய் வெண்ணை உண்டவாயனின் உள்ளம் கவர்ந்தானே அண்ட குணடி அரங்கன் என்ன முதினை அண்ட குணடி அரங்கன் என்ன முதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே.
Idli வந்து ரெடி ஆகிடுத்து. அதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். அதோட sambar, சட்னி, மிளகாப்பொடி எல்லாம் வச்சுருக்கேன். நீங்கள் அதை சாப்பிட்டு பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்படி இருந்ததுங்கிறதுக்கு கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye, tata.